மன்னார் தலைமன்னார் பிரதான வீதி நடுக்குடா பாவிலான் பாட்டன் குடியிருப்பு பகுதியில் தனியாருக்கு சொந்தமான சுமார் 160 ஏக்கர் பனை மரங்களை கொண்ட காணிகள் சட்டவிரோதமான முறையில் வெளிநாட்டு தனியார் கம்பெனி ஒன்றிற்கு கனிய மணல் அகழ்வுக்கு விற்பனை செய்யப்பட்டுள்ளதாக பாதிக்கப்பட்டு வாழ்வாதாரத்தை இழந்து வரும் மக்கள் கவலை தெரிவித்துள்ளனர்.
காணி அடைக்கிற தரப்புல இருக்கிற காணி வந்து எங்களோட கவையன் குடியிருப்பு பிரதேசத்துக்குரிய காணி உறுதி தான் அவங்க வச்சு கொண்டு இருக்கிறாங்க. அந்த காணி வந்து 10 வருஷத்துக்கு முன்னுக்கு நாங்கள் பொலிசுக்கு போய் இணக்க சபைக்கு போய் அந்த காணி அவங்களுக்கு இல்லைன்னு சொல்லி ஒரு தீர்வு வந்துட்டு, அதுக்கு பிறகு இப்போ ஒரு 5 வருஷத்துக்கு முன்னுக்கு 177 ஏக்கர் காணிக்கிட்ட இப்போ வந்து அவங்க ஒரு ப்ரைவேட் கம்பெனிக்கு விற்றுருக்குறாங்க. விற்று வந்து இப்போ அது வந்து பாவிலு பட்டான் குடியிருப்பு எல்லையோடு சேர்த்து அவங்க அடைச்சி கொண்டு இருக்கிறாங்க. இதை வந்து நாங்கள் போலீஸில் முறைப்பாடு செஞ்சால் அவங்க வந்து எங்களை மறுபடி தொடர்ந்து எங்களை ரிமாண்ட் பண்ணுறதுக்கு வராங்களே ஒழிய அதுக்குரிய நடவடிக்கை எதுவும் எடுக்கிறாங்க இல்லை.
குறித்த காணியில் உள்ள பல நூற்றுக்கணக்கான பனை மரங்கள் அழிக்கப்பட்டு கனிய மணல் அகழ்வு இடம்பெற நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இதனால் பல குடும்பங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன. தற்போது குறித்த காணிக்கான சுற்றுவேலி அமைக்கும் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. மேலும் குறித்த காணியின் உரிமையாளர்கள் அங்கு சென்ற நிலையில் போலீசார் கைது செய்வோம் என அச்சுறுத்துவதாகவும் அடாவடித்தனத்துடன் காணி அபகரிப்பு இடம்பெற்று வருவதாகவும் பாதிக்கப்பட்டவர்கள் தெரிவித்துள்ளனர். தமது பூர்வீக காணிகளே இவ்வாறு அபகரிக்கப்பட்டு வருவதாகவும், எனவே உரிய உயரதிகாரிகள் இவ்விடயத்தில் தலையிட்டு தமது வாழ்வாதாரத்தை கொண்டு செல்ல துரித நடவடிக்கைகளை மேற்கொண்டு குறித்த காணியை மீட்டுத்தர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பாதிக்கப்பட்டவர்கள் கோரிக்கை முன்வைத்துள்ளனர்.
அந்த காணியில் வாழ்ந்து வரான். எங்கள் காணிக்கு முன்னால் மாற்றாங்கட காணிகள் என்ற சக்தி இருந்த அந்த காணியை அத்துமீறி அந்த காணியை பலக்காரமாக அடைச்சி கொண்டிருக்கான். போலீஸை வைத்து ஆமியை வைத்து அந்த காணி பூமியை அடைச்சி நாங்கள் சொன்னாலும் எங்களோட இந்திகளையோ எங்களோட அதிகாரத்தையோ ஊசனப்படுத்தி அவங்களோட ஆட்கள் தான் செய்கிறாங்க ஒழிஞ்சு மண்ணகல்னு சொல்லி நான் போய் கேட்ட பொழுது கூட என்ன நீ யார் அதை படம் எடுக்கிறது, நீ யார் அதை செய்கிறதுன்னு கூட என்ன அத்துமீறி என்ன தடுத்து நிறுத்த வந்தாங்க. நான் அப்பையும் பயப்படாமல் நான் நின்று செய்த போது மண்ணை தோன்ற மண்ணை எடுத்துக்கணும் வேறு பக்கம் போனாங்க. போகும்போது நான் திருப்பி எல்லாருடைய காணியை அடிக்கிறாங்கன்னு சொல்லி போகும்போது என்னையே கொண்டு போய் அவங்க கொண்டு போய் போலீஸில் கொடுத்தாங்க. இவர் இந்த காணிகளுக்கு கொண்டு எல்லையில் காட்டுறாரு அது காட்டுறான்னு சொல்லி. நான் பரம்பரையாக வாழ்ந்த எங்களுக்கு தான் தெரியும் இந்த காணி பூமி யாரோட காணி பூமி யாருடைய இது சொத்து சோண்டு எங்களுக்கு தான் தெரியும். நான் வந்தவங்களுக்கு தெரியாது.
பூர்வீக ஊரை போடாமல் காணி வித்தாக்கக்கூடிய பேரை போட்டு இன்றைக்கு இந்த கம்பெனிக்கு இந்த காணியை விற்றுருக்குறாங்க. அப்போ காணியை விற்றுருக்கும்போது நாங்கள் சம்மந்தப்பட்ட அங்கே அண்ணாக்களை போலீஸில் முறையிட்டு நாங்கள் கலைச்ச போது சரியான தெளிவான முடிவு எங்களுக்கு தெரியல. இந்த கொம்பனியால் இந்த அத்துமீறி இதை அடைச்சாங்களா இருக்க எங்களோட காலம் காலமாக நாங்கள் வாழ்ந்துக்கிற ரெண்டு பக்கமான ஊருக்கு பிறகு ஒரு பின்னடைவு பிரச்சனை வரும். இதுக்கு தகுந்த நடவடிக்கை எடுக்கிற மாதிரி.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் வீரகேசரியின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.